புவி வெப்பமடைவதிலிருந்து பாதுகாத்துக் கொள்வதற்காக பல்வேறு நடவடிக்கைகளை இந்திய அரசு மேற்கொண்டு வருகிறது. பாரத பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு மரபுசாரா எரிசக்தி திட்டங்களான காற்றாலை மற்றும் சூரிய ஒளி மின் திட்டங்களை ஊக்குவித்து வருகிறது. நாடு முழுவதும் 1 கோடிக்கு அதிகமான குடியிருப்புகளில் சூரிய ஒளி மின் திட்டத்தை அமைப்பதற்கு இலக்கு நிர்ணயித்துள்ளது. பிரதமரின் சூரியகர் முஃப்த் பிஜிலி யோஜனா திட்டத்தின் கீழ் சூரிய ஒளி மின் திட்டத்தை வீடுகளில் அமைப்பவர்களுக்கு மானியம் வழங்குவதற்காக சுமார் 40,000 கோடி ரூபாய் அரசு ஒதுக்கீடு செய்துள்ளது. இந்த திட்டத்தில் வீடுகளில் சூரிய ஒளி மின் திட்டத்தை செயல்படுத்துபவர்களுக்கு 1 கிலோவாட் திட்டத்தை செயல்படுவதற்கு 30,000 ரூபாய் மானியமாகவும், 2 கிலோவாட் முதல் 3 கிலோவாட் வரை மின் திட்டத்தை அமைப்பவர்களுக்கு 78,000 ரூபாய் வரை மானியமாக மத்திய அரசு வழங்குகிறது. தூத்துக்குடி மாநகராட்சியில் 4739 வீடுகளில் இந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்காக இன்று 5 இடங்களில் சிறப்பு முகாம்கள் நடத்தப்பட்டன. தனசேகர் நகர் பகுதியில் நடைபெற்ற முகாமில் தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் பி. கீதாஜீவன், தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம்பகவத், தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கருணாநிதி, தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி, மாநகராட்சி ஆணையர் மதுபாலன் ஆகியோர் பொதுமக்களுக்கு இந்த திட்டம் குறித்த விழிப்புணர்வு பிரசுரங்களை வழங்கி இந்த திட்டம் குறித்து எடுத்துரைத்தனர். இந்த முகாமில் தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினராக மட்டுமல்ல, சோலார் அமைத்து பயன்பெற்றுள்ள பயனாளியாக திருமதி கனிமொழி பொதுமக்களிடம் பேசுகையில், தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினராக மட்டுமல்லாமல் சோலார் அமைத்து பயன்பெற்றுள்ள பயனாளியாக உங்களிடம் சொல்வது என்னவென்றால், சோலார் அமைத்த பின் மின் கட்டணம் இல்லை என்று சொல்லும் அளவிற்கு மின் கட்டணம் குறைந்துள்ளது. மின் கட்டணம் குறைந்துள்ளது. சோலார் மின் திட்டம் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் பயன்படும், நாட்டுக்கு பயன்படக்கூடியது, உலகத்திற்கும் பயன்படக்கூடியது என்று கூறினார். வீடுகளில் சூரிய ஒளி மின் திட்டத்தை செயல்படுத்துவதால் ஏற்படும் நன்மைகள் குறித்து தமிழக மின்வாரிய உதவி இயக்குனர் வேலாயுதம் கூறும்போது,
சூரிய ஒளி பிளஸ் காற்று இது மூலமா வர்ற ஜென்ரேஷன் வந்து நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, அது வந்து நம்ம பூமிக்கே வந்து நம்ம கார்பன் எமிஷன் வந்து கண்ட்ரோல் ஆகும், பொல்யூஷன் வந்து குறையும். இந்த எல்லாருமே வந்து இது மூலமா மின்சக்தி ஜென்ரேட் பண்ணி அதை வந்து யூஸ் பண்ணணும்.
டிடி தமிழ் செய்திகளுக்காக தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் ஏ. லக்ஷ்மணன்.